அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறு ஏழு எட்டு திறன் கணக்கு பார்க்க போகிறோம். இயல் ஒன்பது பகு எண்கள் மற்றும் பகா எண்கள். இரண்டாவது கணக்கு பகு எண்களை வட்டமிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பகு எண்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டுக்கும் மேற்பட்ட வகுத்திகள் இருந்தால் அந்த எண்ணுக்கு பேர் தான் பகு எண். அதாவது ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த நம்பரை வந்து என்னென்ன நம்பர்லாம் வகுத்திகளாக இருக்கு, இரண்டுக்கு மேலே இருந்துச்சுன்னா அது பகு எண்கள். அப்படி கொடுக்கப்பட்டதுல இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணு என்பது பகு எண். முப்பத்தி மூணுக்கு இரண்டுக்கும் மேற்பட்ட வகுத்திகள் உள்ளன. அடுத்து நாற்பத்தி ஆறுக்கும் இரண்டுக்கு மேற்பட்ட வகுத்திகள் இருப்பதால் நாற்பத்தாறு என்பதும் பகு எண். அடுத்து ஐம்பத்தி ஒன்பது என்பது பகா எண். ஒன்றும் அந்த எண்ணு மட்டும்தான் வகுக்கும். அப்ப அடுத்த நம்பர் அறுபத்தி நான்கு என்பது பகு எண். இதுக்கும் இரண்டுக்கு மேற்பட்ட வகுத்திகள் இருப்பதால் அறுபத்தி நான்கு என்பது பகு எண். எழுபத்தொன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்றும் அந்த எண்ணு மட்டும்தான் வகுக்கும், அதனால இது பகா எண். நமக்கு கேட்கப்பட்ட கேள்வி பகு எண்களை வட்டமிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்குறப்ப முப்பத்தி மூணு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி நான்கு இந்த மூன்று எண்களும் பகு எண்கள் ஆகும். புரிஞ்சுங்களா?